வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. நான் பார்க்குற செடி வந்து கோழிக்கொண்டை செடி பாருங்கள். எழுச்சியாக இருப்பாங்க கோழிக்கொண்டை செடி. ரொம்ப மருத்துவ குணம் நிறைந்தது, மெடிசினல் பிளான்ட். அழகாக இருக்கு பாருங்கள். இடம் திருப்பனங்காடு. இயற்கை சுற்றுச்சூழல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பனை மரம், ஏரி, பனை மரங்கள், சீமக்கருவேல மரம் பாருங்கள். இது சிவப்பு கோழி கொண்டை செடி, இது ரோஸ் கோழி கொண்டை செடி பாருங்கள். அழகாக இருக்கு பாருங்கள். இது ஆரஞ்சு கோழி கொண்டை செடி பாருங்கள். ஆரஞ்சு கோழி கொண்டை செடி. யார் யாருக்கு தாவரம் பிடிக்குமோ மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.